முத்தையா சுவாமி வரலாறு. முத்தையா சாமி முத்து கருப்பண்ண சுவாமி என்று சொல்கின்றனர். முத்தையா சாமியோட வரலாறு இன்னைக்கு பார்ப்போம். ஒரு காலத்துல அகப்ப நாட்டுல பஞ்சம் வந்ததால் ஊரு சனம் பூராவும் பொழப்புக்காக வேறு ஊர்களுக்கு போனாக. அந்த ஊர்ல இருந்த மாடப்பத்தேவரும் அவர் மனைவி மாடியும் தெற்க இருந்த அம்பா சமுத்திரத்துக்கு பக்கத்துல இருந்த ஊய்க்காடுங்கிற ஊருக்கு வந்ததாக. மாடப்பத்தேவர் ஆளு கட்டுமுட்டாவும் கடா மீசையும் இருந்ததால் ஜமீன்தார் அவரை ஊர்காவலுக்கு வைத்திருந்தார். அந்த ஊருக்கு வந்த ராசியோ என்னமோ, ரொம்ப காலமா பிள்ளையே இல்லாம இருந்த மாடி கர்ப்பமானா. அச்சு அசலாக அப்படியே மாடப்ப தேவரையே உரிச்சு மாதிரி ஒரு ஆம்பளை பிள்ளைய பெத்தா. பிள்ளைய பூ போல பொத்தி பொத்தி வளர்த்தா. முத்தையான பேரு வச்சு பிள்ளைய வளர்த்தாள். வீரம் சூடானான இளவட்டமானவன். இளவட்டம் முத்தையாவுக்கு அப்பாவோட காவலுக்கு போக ஆரம்பிச்சான். இளவட்டத்துக்குன்னு இருக்கின்ற விஷயம் என்ன? காதல் தானே. முத்தையாவும் அந்த ஊர்ல இருந்த வீராயியும் காதலிச்சாக. ரெண்டு பேரும் ஊர் ஒடுங்கின பிறகு ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு மரத்தடியில் அடிக்கடி சந்தித்து பேசி பிறக்கி இருந்தாங்க. களவே இருந்தாலும் இந்த ஊர்ல திடீர்னு வாழைத்தோப்புல வாழைத்தாருக களவு போக ஆரம்பிச்சிருச்சு. இந்த செய்தி ஜமீன்தாரு காதுக்கு வர அவர் மாடப்பத்தேவரை கூப்பிட்டு, உம்ம காவல்ட்டுல எவனோ ஒரு கொம்பன் கை விசிறிச காட்டியிருக்கான் தானே, நீ என்ன பண்றேன்னு கோபமாக கேட்டுட்டாரு. மாடப்ப தேவருக்கு மனசே சங்கடமாயிருச்சு. அந்த களவாணி பையன் எப்படியாவது பிடிச்சு தரேன், எனக்கு 4 அரண்மனை வீரர்களை கொடுங்கன்னு தயவா கேட்டார். ஜமீன்தார் ஆள் அனுப்பினாரு. முத்தையாவும் வீராயியும் எப்பவும் சந்திக்கிற இடத்துல பொழுது கருகருன்னு மசங்குன நேரத்துல கூடுனாங்க. அப்ப அவ, எனக்கு ஊடு பழம் சாப்பிடணும் ரொம்ப ஆசையா இருக்கு, நாளைக்கு கருக்கல்ல என்னை பார்க்க வரும்போது கொண்டுகிட்டு வருவீங்களான்னு கேட்டா. நீ கேட்டா மலையவே தூக்கிட்டு வருவேன், ஊடு பழம் பெருசான்னு வீரமா சொன்னான். முத்தையா காவற்காரர்களோட பிள்ளைங்கிறதால எந்த தோட்டத்துக்கும் எப்ப வேணாலும் போயிட்டு வருவான். எந்தெந்த பனையில் நொங்கு கிடக்கு, எந்தெந்த பனையில் இளநீ கிடக்குதுன்னு எல்லாமே அவக்கு அத்துப்படி. வீராயி ஓடு பழம்னு சொன்ன நிமிஷத்துல கல்லுடையான் தோட்டத்துல 8வது பத்தியில 12வது வரிசையில் இருக்கின்ற வாழைத்தாறுல இருக்குங்கிறது அவன் ஞாபகத்துக்கு வந்துச்சு. உடனே மனசுக்குள்ளேயே திட்டம் போட்டான். இன்னைக்கு ராத்திரிக்கு கல்லுடையான் வீட்டு தோட்டத்துக்கு ஊடு போன வாழைத்தாரை வெட்டிட்டு வந்து ஓடப்புதரில் ஒளிச்சு வச்சிடணும்னு முடிவு செஞ்சுட்டான். அன்னைக்கு ஜமீன்தார் மாடப்பத்தேவரை கூப்பிட்டு, இன்னைக்கு ராத்திரி உம்ம கல்லாளி புயலுக்கு உம்ம கையில மாட்டுன முதல்ல அவன் முகத்தை குட்டி சாக்கு மூடு கட்டி புறவு அவனை ஊருக்கு கிழக்கே இருக்கிற வெட்டுப்பாறைக்கு கொண்டு போய் தலையை துண்டா வெட்டிரு, ராவோட ராவா அவன் பணத்தை நாய் நரி திங்கட்டும், இதை செஞ்சா உனக்கு ஒரு பெரிய சன்மானம் இருக்குன்னு சொல்லி அனுப்பி வச்சார். முத்தையாவுக்கோ தூக்கம் வரல. எப்படா ரெண்டாம் ஜாமம் வரும்னு கணக்கு பண்ணிக்கிட்டே இருந்தான். ரெண்டாம் ஜாமம் வந்ததும் எந்திரிச்சு இரவானத்துல சொருகி இருந்த வட்டருவாளை எடுத்துக்கிட்டு தோட்டத்துக்கு போனான். வாழை தோட்டத்தை சுத்தி ஆளு உசரத்து உயிர் வேலி போட்டு தோட்டத்து ஈசான மூலையில் மட்டும் போக வர ஒரு ஒத்த வழி பாதை, நல்லா கும் இருட்டு. அந்த இருட்டுலையும் ஒருத்தன் வாசத்தட்டியை திறந்ததும் கொஞ்சம் கூட பதட்டமே இல்லாம போறத மாடப்பத்தேவரும் கூட இருந்த ரெண்டு வீரன்களும் பார்த்துட்டாங்க. அந்த வீரங்கிட்ட மாடப்பத்தேவர் புள்ளிக்காரன் வசமா வந்து கண்ணிகையில மாட்டிக்கிட்டான். குட்டி சாக்கையும் கைத்தையும் எடுத்து தயாரா வச்சுட்டு மெல்ல பூனை மாதிரி நடந்து வாங்க. புள்ளிக்காரன் வாழைத்தார் வெட்டிட்டு இந்த வழியாத்தான் வருவான்னு மெதுவாக சொல்ல ரெண்டு பேரும் சரின்னு தலையாட்டினாங்க. அந்த இருட்டுலையும் முத்தையா ஊடு புலத்தை கண்டுபிடிச்சு அழுக்கி பார்த்து அது ஊடு புலம்தான்னு சரியா பிடிச்சு புகிச்சு அருவாளை ஓங்கி வாழைத்தாருன்னு தண்டுல ஒரு வெட்டி வெட்டினான். அவன் வெட்டின சத்தத்தை மாடப்பத்தேவர் வீரர்களும் உஷாரானாங்க. வாழைத்தார் ஓராளு சுமை இருந்துச்சு. ஆனா முத்தையா வாழைத்தார அனாசயமாக ஒரு கையால தூக்கி தோள் மேல போட்டுக்கிட்டு வந்தான். இவங்க திட்டம் போட்டபடியே சாக்கு போய் அவன் மேல போட்டு கவுத்திட்டான். முத்தையாவால சத்தம் போட கூட முடியல. முத்தையாவை குட்டுக்கட்டாக கட்டி அப்படியே வெட்டுப்பாறைக்கு கொண்டு போயிட்டாங்க. அங்க போனதும் இறங்க மாட்ட தேவர்கிட்ட, உங்களை ஜமீன்தாரு இந்த களவாணி பயல தலையை வெட்ட சொன்னாரேன்னு சொன்னாங்க. உடனே இவருக்கு வெகுமதிக்கு ஆசைப்பட்டு ஒரே வெட்டா வெட்டினார். முத்தையாவோட தலை அப்படியே துண்டா போயிருச்சு, தனியா விழுந்துருச்சு. பிறகு மாடப்பத்தேவர் ரொம்ப பெருமிதத்தோட வீட்டுக்கு போயிட்டார். மறுநாள் விடிஞ்சானதான் தான் வெட்டினது தன்னோட பிள்ளைங்கிற உண்மையை தெரிஞ்சதும் தான் தவமா தவமிருந்து பெத்த பிள்ளையோட உடம்ப நாய் திங்கிறத பார்த்து மாடி புருஷனை மனசு ஆற வரைக்கும் திட்டனா. மனசு ஆறுமா? துக்கம் தாங்காம பாலங்கணத்துல செத்து மடிஞ்சா பெத்த பிள்ளைய கொன்னுட்டோமே, இனி உயிரோட இருக்கலாமான்னு நினைச்சு மாடப்பத்தேவரும் புளிய மரத்துல தூக்கு போட்டு நாண்டுகிட்டார். ஒரு குடும்பமே அழிஞ்சு போக நாம தான் காரணம்னு வீராயி அரளி விதையை அரைச்சு குடிச்சிட்டு செத்து போனான். ஒரு வம்சமே அழிஞ்சு போகதானும் ஒரு காரணம்னு நினைச்சு மகாராசா ஊய்க்காட்டு மாடன் கோயில்ல ஒட்டி ஊய்க்காட்டு முத்தையாவோட சிதஞ்ச சடலத்தையும் வெட்டுப்பட்ட தலையையும் அடக்கம் பண்ணி அந்த இடத்துல ஒரு பூடத்தையும் கட்டி வச்சாருங்க. ஊய்க்காட்டு முத்தையா சாமியோட வரலாறு.